மீனராசி அன்பர்கள் இந்த நேரம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுத்தாகணுங்க. நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. மீனராசிக்காரங்க ஆரோக்கியத்தில் எந்த அளவுக்கு கவனம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு நல்லது. பெரும்பாலுமே இந்த காலகட்டங்களில் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அன்புங்கிறது நீங்கள் குடும்பத்தில் காட்டுறீங்க, குடும்பத்துக்காகவே வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மீனராசி ஒன்றுங்க. நிறைய இந்த நேரம் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை, சண்டை ஏற்படுறது, உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தில் ஏதாவது பேசிட்டு பின்னாடி வருத்தப்படுற மாதிரியான சூழ்நிலை இது எல்லாமே நீங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. உண்மையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாசம் இல்லாமல் இருக்குது. ஆனால் ஏதோ தனியாக விலகி நிற்கிற மாதிரி தான் நேரம் இருந்துக்கிட்டே வரீங்கன்னு சொல்லலாங்க. கும்பிடாத சாமி இல்லை, போகாத கோவில் இல்லைன்னு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மீனராசி என்பது இருக்கிறீங்க. ஆன்மீகத்தில் பொறுத்த வரைக்குமே எந்த சூழ்நிலை இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் தெய்வத்து மேலே பாரத்தை போட்டு தான் இந்த நேரம் நீங்கள் வாழ்ந்துட்டே இருக்கிறீங்க. ஆனாலுமே பாதிப்புங்கிறது கொஞ்சம் நாளுக்கு நாள் அதிகமாக தான் இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதா இருக்கட்டும், ஓடி போய் ஒரு உதவி செய்கிறது, மற்றவங்களுக்கு ஒரு தேவைன்னா அதில் உதவி செய்கிறதுல உங்களுக்கு எந்த வித பாதிப்புமே இல்லை. அது எல்லாமே தேடி போய் செய்கிறீங்க. ஆனால் உங்களுக்காக இந்த நேரம் செயல்படுறது யாருமே கிடையாது. ஆதரவுங்கிறது இல்லாத சூழ்நிலை தான் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாம். ஆதரவு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, உங்கள் மனசு கஷ்டப்படுத்தாமல் இருந்துட்டாலே போதும் தான் நினை நிறைய பேர் நினைக்கக்கூடியவங்க மீனராசியில் இந்த நேரம் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே நிறைய பேரோட எதிர்பார்ப்பு, இந்த வாரமாவது இந்த மாதமாவது சிறப்பான பலன் கிடைக்குமாங்கிறதான் பலருமே நீங்கள் கேட்டுருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட விஷயங்கள், அதாவது இன்னும் ஒரு வார காலத்துக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து ஒரு சில வழிபாட்டு முறைகள் நீங்க செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. அப்படி எப்படிப்பட்ட வழிபாட்டை செய்யணும், இதையுமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இயல்பாவே இந்த இறக்க குணம் கொண்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு பலவீனமா அமைஞ்சிருக்கக்கூடிய விஷயம் ஒண்ணுதாங்க. நீங்க மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா கூட அது தனக்கே நேர்ந்த மாதிரி ஓடி போய் உதவி செய்றீங்க. ஆனா இந்த நேரம் நீங்க நல்லதை நினைச்சு ஒரு விஷயம் செய்யறாங்க, அது உங்களுக்கு பிடிச்சிருக்குது, நீங்க நல்லதை நினைச்சு போய் பாராட்டுறீங்க. ஆனா அதுதான் உங்களுக்கு பாதிப்பா இருக்கும். அதே மாதிரி நல்லவங்க நம்பி ஏமாந்துடாதீங்க. அன்பு கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க, நிறைய பேர் ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால யாரா இருந்தாலும் ஒரு அடி தள்ளி இருக்க பாருங்க. வீட்டுக்கு வெளியே பொறுத்த வரைக்குமே வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட நீங்கள் எதுவாக இருந்தாலும் கலந்து பேசிக்கலாம், அதில் எந்த பாதிப்புமே இல்லை. மற்றபடி கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்கணும், பேச்சுவார்த்தையில் கவனம் கொடுக்கணும். யாருமே உங்கள் மனசை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அப்படி புரிஞ்சிக்க முயற்சி செய்கிற மாதிரி பேசினா கூட நீங்கள் கொஞ்சம் வெளி இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. சிந்தனையில் தெளிவு உண்டாகணுங்க. இந்த நேரம் அதிகப்படியான குழப்பம் இருக்கும், தேவையில்லாத கற்பனை விட பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம், சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நேர்மையாக இருக்கணும். உழைப்பு நீங்கள் அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
அதே மாதிரி யதார்த்தங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கனவு உலகத்தில் வாழ்றதை விட இனி நீங்கள் அடுத்து என்ன நடக்கணுமோ அது என்ன செய்யணுமோ அதை நோக்கி நீங்கள் பயணம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். கொஞ்சம் கஷ்டங்கிறது அப்பப்போ வந்து போகக்கூடிய வாய்ப்பு தான். ஆனாலுமே மனசை தேத்திட்டு செயல்பட பாருங்க. நீ வரக்கூடிய நாட்களில் மீனராசி அன்பர்களுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் தான். அதுவுமே இந்த நேரம் திட்டமிட்டு கொஞ்சம் வேலை செய்யணும், எந்த வேலை செஞ்சாலும். ஏன்னா வக்ர சனி செவ்வாயோட இந்த நேரம் இணைஞ்சிருக்கக்கூடிய பார்வை சில சாதகம் தான், சில விஷயங்கள் பாதகம் தான். தொழிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க, அதில் எந்த பாதிப்புமே இல்லை. வேலையில சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் மற்ற நபர்கள் வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு, வாழ்க்கை துணை வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு, ஒரு வேலை சம்மந்தமாக முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த உறவினர் வகையிலுமே கருத்து வேறுபாட்டால் பிரிஞ்சிருந்தவங்க எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த சொந்த பந்தங்களில் ஏற்பட்ட இந்த மனஸ்தாபத்தை நீங்கள் இந்த நேரம் விவாதம் செஞ்சுட்டு வராமல் இருந்துட்டாலே சிறப்பாக இருக்குது. பழைய கடனை அடைக்கணும்னு தான் நிறைய பேர் பாடுபடுறீங்க. அதுக்காக புதுசாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இருக்குது. அதை தவிர்க்க பாருங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்கிட்டு பின்னாடி சிரமப்படுறதை விட சம்பந்தப்பட்டவங்க நீங்கள் பேசிக்கலாம். மற்றபடி கடன் வாங்குறது முயற்சி இந்த நேரம் செய்ய வேண்டாம். அதே மாதிரி நிறைய பேர் வேலையில கொஞ்சம் வேலை மாற்றலாம்னு நினைப்பீங்க. மனசுக்கு பிடிக்காத இடத்துல வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்கும். நீங்கள் இந்த வாரத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. இப்போதைக்கு வேலை மாற்றுற விஷயம் வேண்டாம். அதே மாதிரி நிறைய பேர் ஆசைப்பட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாகனம், ஒரு நல்ல வாகனம் வாங்கணும்னு தான் ஆசைப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் யோகம் சிறப்பாக இருக்குதுங்க. வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், வீட்டை புதுப்பிக்கணும், ஏற்கனவே கட்டிட்டு இருக்கக்கூடிய வீட்டை ஒரு பாதியிலே நின்று இருக்கும், அவங்களுக்கு எல்லாமே மறுபடியும் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக வீடு கட்டுறது, அதே மாதிரி புதுசாக இடம் வாங்குறது, இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. கூட பிறந்தவங்க வகையில் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மனஸ்தாபத்தோடு இருந்திருக்கும். அதுவே சகோதர வகையில் கொஞ்சம் மனஸ்தாபம் சந்திக்கக்கூடியவங்க எல்லாமே அதிகமாக தான் இருந்திருப்பீங்க. அந்த மனஸ்தாபங்கிறது பெருசாக இல்லை, தாய் தந்தை தலையிட்டு அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் மனக்கசப்பு தருங்க, அதில் மட்டும் கவனம் கொடுக்க பாருங்க. நீங்களாவே இந்த சொத்து விஷயத்துல எந்த ஒரு முயற்சியும் செய்ய வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சிவ வழிபாடு செஞ்சுக்க பாருங்க. சிவ வழிபாடு செய்கிறது மீனராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ராசிக்கு ஐந்துல சுக்கிரன் இந்த நேரம் இணைஞ்சிருக்கிறார். நான்குல ராசநாதன், உங்க ராசநாதன் குரு இருக்கிறார். தனக்குடும்பாதிபதி செவ்வாய் பொறுத்த வரைக்குமே ராசியில் அமர்ந்து பார்க்கக்கூடிய தன்மை இந்த நேரங்கிறது உங்களுக்கு ராசியை கைவிட மாட்டார். ஏதாவது ஒரு வகையில் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு தான். அரசாங்க வகையில உதவி எதிர்பார்த்து நின்னாலும் சரி, அரசு சம்பந்தமா முயற்சி செஞ்சாலும் சரி, அது வெற்றி தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் தான். ஏன்னா சுக்கிரன் ஐந்துல அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. கொஞ்சம் முயற்சி கொடுக்கணும், அவ்வளவுதாங்க. தடத்தாமதான் ஆரம்பத்துல வரும், அதுக்காக மனம் தளர்ந்துடாதீங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. குடும்ப உறவுகளை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்கணும். ஏன்னா மனசு குழப்பமா இருக்கிறதால ஒரு முடிவெடுக்க முடியாது. சாதாரணமாக வீட்டில் இருக்கக்கூடியவங்க பேசினா கூட கொஞ்சம் கோபம் எரிச்சலுங்கிறது அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒன்று பேசிட்டு பின்னாடி வருத்தப்படுற மாதிரி தான் இருக்கும். அதனால பேச்சுவார்த்தையில கவனம் கொடுத்தீங்கன்னா இந்த கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்பட வாய்ப்பில்லை.
அமைதியை நிலைநாட்டுறதும் அமைதியை குலைக்கிறதும் உங்கள் கையில தான் அமைஞ்சிருக்குது. அதனால பேச்சில் கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமாக குல தெய்வத்தை விட்டுறாதீங்க. உங்களுக்கு இந்த நேரம் காப்பாற்றக்கூடிய ஒரே விஷயம் குலதெய்வ வழிபாடு தாங்க. குலதெய்வம் மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரம் துணையாக நிற்கிது. அதனால குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. செழிப்பு தரக்கூடிய விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வ வழிபாடு தான். அதனால குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. வீட்டில் ரெண்டு நேரமும் உங்கள் குல தெய்வத்தை நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த காலகட்டங்களில் அடுத்தவங்க பேச்சை நம்புறாதீங்க. மனசு கெடுக்கிறதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க. உங்கள் வேலையில கவனமாக இருக்கணும். உங்கள் செயல்களை இந்த நேரம் கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த காலம் சிறப்பாக தான் இருக்குது. வியாபார ரீதியாக கொஞ்சம் போட்டி இருக்குங்க, கவனம் கொடுக்கணும், சாமர்த்தியமாக செயல்படணும். கொஞ்சம் இந்த நேரம் வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் இனிமே பேச பாருங்க. தொழில் வியாபாரத்தில் இதுதான் உங்களுக்கு ஒரு சிறப்பான யுக்தி. அதே மாதிரி இந்த நேரம் வேலையில் பொறுத்த வரைக்குமே எல்லாருமே உங்ககிட்ட நட்பாக தான் பழகுவாங்க. பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனாலுமே சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது தலை தூக்கும், கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. குழந்தைகள் வழியில சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மீனராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வீணான பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. உங்களை பிரச்சனையில சிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமே வீணான பேச்சு தான். அதை முதல்ல குறைக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சகஜமான சூழ்நிலை தான். குடும்பத்துல பெருசா பாதிப்புங்கிறது இல்லை. தன்னம்பிக்கை வேணுங்க. எதிர்காலத்தை நினைச்சு தேவையில்லாத கற்பனை விட்டுட்டு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பாக தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மீனராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, பண வரவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் தடை இல்லை. பண விஷயத்துல கொஞ்சம் தாராளம் இருக்கிறத விட சேமிக்க பாருங்க. ஏன்னா பின்னாடி வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் உங்களுக்கு இந்த நேரம் செலவு காத்திருக்குது. பின்னாடி கையை பிசைஞ்சு நிற்கிறத விட இந்த நேரமே கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பு தாங்க. அதே மாதிரி வாய்ப்பு பொறுத்த வரைக்குமே வேலை ரீதியாக உங்களுக்கு வாய்ப்பு காத்துட்டு இருக்குது. செய்யக்கூடிய தொழிலும் உங்களுக்கு முன்னேற்றம் தான். வேலையில நெருக்கடி பெருசா இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். செலவு கொஞ்சம் இந்த நேரம் வந்து போகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கேது, சூரியன், புதன் இருக்கிறதால பல பிரச்சனைங்கிறது இந்த நேரம் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையில கொஞ்சம் பெருசா பாதிப்பு இல்லை, ஆனால் கவனம் கொடுக்கணும். வியாபாரம் தொழில நல்ல மாற்றம், சேமிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்துல இந்த வெள்ளிக்கிழமை நாட்களை மட்டும் இந்த நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. குடும்ப உறவு வகையில கொஞ்சம் பேச்சுவார்த்தையில நீங்க கவனம் கொடுக்கணுங்க. அதே மாதிரி மற்றவங்க விஷயத்துல தலையிடுறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. முன்னெச்சரிக்கையோட எந்த விஷயத்துல செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வாகன யோகம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்கள் யாருக்கிட்டையும் உங்கள் குறையில்லாமல் சொல்லிட்டு இருக்க வேண்டாம். வீட்டில் ஆயிரம் நடக்கும், தொழிலில் ஆயிரம் நடக்கும், அதை வெளியில் இருக்கக்கூடியங்கிட்ட சொல்லாதீங்க. அதே மாதிரி மற்றவங்க விஷயத்தில் நீங்களுமே தலையிடாமல் இருந்துக்கிறது நல்லது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை, நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு தான். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது, செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. செய்கிற வேலையில் கவனம் கொடுக்கணும். நஷ்டம் கஷ்டம் இது எல்லாமே தாண்டி இந்த நேரம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஆறுதலான விஷயங்கிறது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு செயல்பட பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ரொம்ப முக்கியமாக மீன ராசி என்பவர்கள் இந்த நேரத்தில் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வெத்தலையில பொறுத்த வரைக்குமே சக்கரை வச்சு இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செஞ்சு அதை நீங்கள் சாப்பிட்டு வர பாருங்க. இது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். வீட்டுக்கு சுற்றியுமே இந்த வாசப்படியில் நீங்கள் இந்த வெற்றிலை தோரணம், மாவிளை தோரணம் இந்த நேரம் நீங்கள் ஏற்படுத்துறது நல்லது. இது கண்திஷ்ட பாதிப்பை நீக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த எதிர்மறை சக்திங்கிறது வீட்டில் அண்டாமல் காக்கும். அதனால இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ ஆலயத்துக்கு தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.